தமிழ்நாட்டில் பிறந்தா அவர் தமிழரா, இல்லை தமிழ் மொழியை வந்து பேசுகிறவங்க தான் தமிழரா, இல்லை தமிழை பூர்வீகமாக கொண்டவங்க தான் தமிழரா? இந்த யார் தமிழர் அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு கொஸ்டின் வந்து பல நூற்றாண்டா என்னைக்கு வந்து ஒரு மனுஷனோட அறிவு மிதமிஞ்சி போச்சோ அன்னையிலேருந்து இந்த ஒரு கேள்விங்கிறதும் இதுக்கான ஒரு பதிலுங்கிறதும் இதுக்கான ஒரு ஆராய்ச்சிங்கிறதும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போது யார் தமிழர் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவு முடியும் போது உங்கள் எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும். இதை வந்து நான் வந்து ஏதோ இவங்கள மாதிரி ரிசர்ச் பண்ணியோ இல்லைனா வந்து மனுஷங்க எழுதுனதை வச்சு மனுஷங்க பேசுனதை வச்சோ எடுத்துகிட்டு வர ரெஃபரன்சஸ் கிடையாது. இது எல்லாமே முழுக்க முழுக்க யோகத்திலையும் ஞானத்திலையும் உயர்ந்த நிலையில் இருந்தவங்க வந்து சொன்ன கூற்றுகளை எடுத்துகிட்டு வந்து தான் இந்த பதிவை வந்து நம்ம வந்து இப்போ செய்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்குள்ள ஒரு புதுமையான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிகழும். இப்போது தமிழோட நோக்கம் என்ன, தமிழ் எதற்காக உருவாக்கப்பட்ட மொழி அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் கம்ப்ளீட்டாக பார்ப்போம். ஸோ அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள்லேருந்து நான் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன இந்த திருக்குறள் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு தாய்க்கு வந்து ஒரு மகன் அப்படிங்கிறவன் வந்து அவனை அந்த தாய்க்கு பெருமை சேர்த்திருக்கான் அப்படிங்கிறத வந்து எப்போ அந்த தாய் உணர்வாள், எப்போ வந்து அதை இதுதான் எனக்கு பெருமை என் மகன் சேர்த்திருக்கான்னு சொல்லுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈன்ற பொழுதின் பெருதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஒரு குழந்தை வந்து பிறக்கிறத காட்டிலும் அது வந்து இவன் வந்து ஒரு சான்றோன் அப்படின்னு சொல்றதுல தான் ஒரு தாய்க்கு பெருமை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இந்த லோகத்துக்கான அர்த்தத்துக்கான ஒரு விளக்கம் இது. இப்போ அதே மாதிரி வந்து நம்ம தமிழ் மொழியை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து தமிழ் அன்னை அப்படின்னு சொல்லுவோம், தமிழ் தாய் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த தமிழ் அப்படிங்கிற அந்த தாய் தன் மகன்கிட்ட வந்து என்னத்தை எதிர்பார்ப்பா, எதை வந்து எப்படி வந்து அவனுக்கு பெருமை சேர்க்கலாம் அப்படிங்கிறது வந்து அந்த தாய் எப்படி எதிர்பார்ப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் மொழி அப்படிங்கிறது எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா முழுக்க முழுக்க ஞானத்தை வந்து பெறுவதற்காகவும் இறைவனோட தொடர்புல இருக்கிறதுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான் வந்து இந்த தமிழ் மொழி அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த தமிழ் மொழியோட அந்த ஒரு பண்பையும் அந்த ஒரு அதை கரெக்டாக 100% வந்து எவன் யூஸ் பண்ணுறானோ, எவன் வந்து இந்த தமிழை வந்து ஒரு கருவியாக வச்சு இந்த இறைநிலை அடையிறானோ அவனை தான் தமிழ் தாய் வந்து இவன் வந்து என்னோட மகன் அப்படிங்கிறதுல வந்து பெருமை கொள்வாள் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம சித்தர்கள், ஞானிகள் இவங்க எல்லாருமே வந்து எப்படி தமிழை வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணி இறைநிலை அடையலாம், மேல்நிலை அடையலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே சைட்ல இன்னொரு குரூப் வந்து எப்படி தமிழையே ஒரு டூலா யூஸ் பண்ணி அரசியல் பண்ணலாம், புகழ் தேடலாம், நம்ம வந்து பெருமை சேர்த்துக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. இதுவா நம்ம தமிழ் அன்னைக்கு வந்து சிறப்பு கொண்டு போய் சேர்க்க போகுது, இதுவா நம்ம தமிழ் அன்னை பெருமைப்படுவா? யோசிச்சு பாருங்க நீங்களே.
இப்போ தமிழோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. தமிழோட நோக்கமே வந்து இறைநிலையை சென்று அடைதல், அம்மயமாதல் அப்படிங்கிறதான் வந்து இந்த தமிழோட ஒரு கொள்கையாவே இருக்குது. இதை வந்து நான் சொல்லலைங்க, இதை யாரு சொல்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானிகள்லயே தலை சிறந்த ஞானிகளில் ஒருவர் வந்து திருவருட்பிரகாச வள்ளலார். அவர் வந்து தமிழை பத்தி ஒரு விளக்கம் கொடுக்கும்போது தமிழ் மொழியில இருக்கிற எழுத்துக்களையும், அதாவது தமிழ் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற எழுத்துக்களுக்கு தனித்தனியா பிரிச்சு அதுக்கான பொருள் கொடுக்குறாரு. இந்த அளவுக்கு ஒரு ஆராய்ச்சியாளர் எங்கேயாவது இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு, தமிழை வந்து இத்து கூட்டல் ஆ கூட்டல் இம் கூட்டல் ஈ கூட்டல் இல் அப்படின்னு பிரிக்கிறாரு தமிழை. இதுல வர இந்த இத்து இம்மு இல்லுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த மெய்யெழுத்துக்களை வந்து என்ன சொல்றாருன்னா சடசிற்கலை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சடம் அப்படின்னா உடலை குறிக்கக்கூடியது, உடலை குறிக்கிற இன்னொரு சொல் மெய் அப்படிங்கிறது. அதனாலதான் தமிழ்ல வந்து இதுக்கு மெய் எழுத்துக்கள்னு பேர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு ஆ ஈன்னு சொல்லப்படக்கூடிய உயிரெழுத்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த சிற்கலை, இந்த எழுத்துக்களை வந்து எதை பிரிக்கிறாங்க, எதோட தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல இந்த மெய்யெழுத்துக்கள் உடம்போடு தொடர்புடையதுன்னு பார்த்தோமா, இப்போ இந்த உயிரெழுத்துக்கள் வந்து நம்மளுடைய ஆன்மாவோட தொடர்புடைய சொற்கள் அப்படிங்கிறது. அதனாலதான் இதுக்கு பெயரே வந்து உயிரெழுத்துக்கள் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இப்போ கரெக்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் எலாபரேட்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா வள்ளலாரோட உரைநடை பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுல இதுக்கான ரெஃபரன்சஸ் இருக்கு, நீங்க போய் பார்த்துக்கலாம். இப்போ சரிப்பா, இப்போ யாரை தான் நீ தமிழர் அப்படின்னு சொல்ல வர அப்படின்னு என்கிட்ட கேட்குறீங்கன்னா, ஒரே முடிவு தான், யாரெல்லாம் இறைநிலையை அடையணும்னு போறாங்களோ அவங்க அத்தனை பேருமே இந்த இடத்துல தமிழர் தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை விட்டுட்டு வந்துட்டு வந்துட்டு இந்த சாதி உடையவங்க தான் தமிழர், இந்த மதத்தில் இருக்கவங்க தான் தமிழர், இங்கே இருக்கவங்க தான், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து புறத்தில் வந்து மனிதர்களாக உருவாக்கிக்கிட்ட ஒரு விஷயம்தான். இப்போ வள்ளலார் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன் ஞானசரியையில, கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உட்கொண்டதெல்லாம் குறையே அப்படின்னு, உட்கொண்டதெல்லாம் மலமே, நீ உட்கொள்வதெல்லாம் குறையே அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீ இங்க என்னத்தான் இந்த பூமியில பண்ணாலும் அது எல்லாமே வேஸ்ட்டு தான். நீ இறைவனை அடையாத வரைக்கும் இங்க நீ பண்ற எதுக்குமே வந்து 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை தான் வந்து வள்ளலார் இந்த இடத்துல ஓப்பனாக சொல்றாரு. என்ன அவர் தூய தமிழ்ல சொல்றாரு, நம்ம நார்மலா நம்ம பேசுற தமிழ்ல சொல்றோம், அதே தான் வந்து சொல்றாரு. ஸோ அதனால வந்துட்டு நான் வந்து தமிழை போய் காப்பாத்துறேன், இல்லை தமிழை வந்து நான் வந்து தமிழ் அப்படிங்கிறது வந்து இந்த அற்புதமான மொழி வந்து ஆராய்ச்சிக்கு உடைய மொழி தான், ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு மொழி தான். ஏன்னா தோண்ட தோண்ட அவ்வளோ பொக்கிஷங்கள் இதில் கிடைக்கும். ஆனால் இதை வந்து அறகுறையாக பண்ணிட்டு இதை வச்சு ஒரு டீமை உருவாக்கிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்தை கட்டமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து ரொம்ப தவறு. இது வரைக்குமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு புது மதத்தை உருவாக்கணும், புது இதை கட்டமைக்கணும்னு வந்த யாருமே வந்து இங்கே வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுன்னு.
ஸோ அதனால வந்துட்டு போயிட்டு நான் வந்துட்டு இதை போய் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு இந்த தமிழ் படங்களுக்குள்ளே போய் நம்ம காமெடி பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை வந்து நம்ம செய்கிறத விட்டுட்டு நம்ம டீகோடுன்னு வந்து வெளியே இருக்கிற பொருள் மேலே மனுஷன் கண்டுபிடிச்சது மேலே போகாமல் உள்ளுக்குள்ளே நம்மளை நம்ம இன்னர் செல்ஃபை டீகோட் பண்ண ஆரம்பித்தோம்னாலே நமக்கு எல்லா ரகசியங்களும் புரிய வரும். நமக்கு எது பண்ணுறது தேவை, எது தேவையில்லைங்கிறது தெரிய வருங்கிறத புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. இந்த இடத்துல வந்து இன்னும் ஆழமாக வந்து யார் தமிழர் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு முடிவுரையை சொல்லி முடிக்கணும் அப்படின்னா நம்ம கணியன் பூங்குன்றனார் வந்து சொன்ன இந்த வரிகள் தான் நம்ம நினைவுக்கு வருது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் உண்மை. நம்ம தமிழர்கள் வந்து யாரா இருந்தாலும் நம்மளோட தமிழர்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும் யாரெல்லாம் நம்ம தமிழர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு. அதை விட்டுட்டு உட்காந்துட்டு பிரிவினை செய்யறேன், இந்த மாதிரி இவங்களை அப்படி தாழ்த்தி பேசுறது, உயர்த்தி பேசுறது, இதெல்லாமே வந்து வீண் செயல் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் நீங்க ஒரு ஃபேமுக்காக வேணா இந்த உலகத்துல பண்ணிட்டு போலாமே தவிர உள்ளுக்குள்ள வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உள்நிலை மாறாது. ஏன்னா இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்குள்ள வந்துட்டோம், இறைநிலைனாலே வந்து பவுண்டரிஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடாது. இந்த இடத்துல ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் நான் இருப்பேன், இப்படிதான். ஏன்னா ஆன்மா வந்து விடுதலையை நோக்கி போகக்கூடியது தான் ஆன்மா. உண்மையான விடுதலை நீங்க யாருக்காவது தரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஆன்மாக்கு கொடுக்கறதுக்கான வழியை வந்து நீங்க தேட ஆரம்பிங்க இதுக்கப்புறம். ஸோ இறைநிலையை அடைபவரே தமிழரே தவிர உட்காந்துட்டு நான் வந்து இப்படி பாடுறேன், அப்படி பேசுறேன், நான் தமிழ் குடி, நான் தமிழ் இனம்ங்கிறதுனால அவன் வந்து தமிழர் ஆயிட மாட்டாங்கிறத இது ஏத்துக்க கஷ்டமா, ஜீரணம் பண்ற கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதுதான் வந்து உண்மை. இந்த இடத்துல கடைசியா நான் ஒரு டிஸ்க்ளைமர் என்ன கொடுக்க விரும்புறேன்னா, மனநிலை வந்து யாருக்கு சீரா இல்லையோ அவங்க தான் வந்துட்டு இருக்கிற தமிழை வந்து நான் வந்து இதுதான் வந்து நான் ஆராய்ச்சி பண்றேன் அப்படின்ட்டு வந்து தேவையில்லாத தேவையற்ற வழிகளில் பண்ணுவாங்களே தவிர, ஒரு தெளிவா இருக்கிறவன் வந்து உண்மையான தமிழுக்குள்ள இருக்கிற பொக்கிஷ ரகசியங்களை தான் வந்து தேடி அலைவானே தவிர இந்த மாதிரி இதை வச்சு பிரிவினை உண்டாக்க வந்து யாரும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்க தெளிவா இருக்கீங்களா இல்லை வந்து நீங்க பிரிவினைக்கு காரணமா அமைய போறீங்களா அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்குது. தமிழை வந்து நம்ம சித்தர்கள் மாதிரி ஞானிகள் மாதிரியும் ஒரு இறைவனை அடையறதுக்கான ஒரு டூலா பயன்படுத்துவோமே தவிர இந்த தமிழையே ஒரு டூலா மாத்தி அதை வச்சு அரசியல் நம்ம யாரும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம்.
சொன்னாலே திமிரேறும்.